ஹாய்! இந்த காஸ்கோ shopping இருக்கே, இங்க போனாலே வந்துட்டு பில்லு எப்படி இருந்தாலும் எகிறிடுங்க. நம்ம போட்டுட்டு போற பட்ஜெட்டோட எக்ஸ்ட்ரா தான் ஆகும். என்னதான்டா இப்படி ஆகுது? நம்ம பிளான் பண்றபடி நம்ம ஐட்டம்ஸ் வாங்குறது இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு பில்ல பார்த்தா தான் தெரியும். எதனால இப்ப இந்த காஸ்கோ கதைன்னு தானே கேக்குறீங்க? இந்த தெரியாக்கி நூடுல்ஸ் பாக்கெட் வந்து காஸ்கோல பார்த்தோங்க. இது வந்துட்டு ஒரு ரெடி டு ஈட் பாக்கெட் மாரி. இதுல குக்குடு நூடுல்ஸ் அப்புறம் ட்ரைடு மசாலாஸ்லாம் இருக்குமா. நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து சாட்டே பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஸோ இதுல போட்டிருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படியே வந்துட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அகைன் நம்ம காஸ்கோ ஸ்டோரிக்கு வருவோமா? போறப்பலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ வச்சு நம்மள டெம்ப்ட் பண்றதே இந்த காஸ்கோக்காரனுக்கு வேலையா போச்சு. அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த நூடுல்ஸ் பாக்கெட்ட பார்த்ததும் வந்துட்டு எங்க வீட்டு அரசர் வந்துட்டு ஆசைப்பட்டுட்டாரு. இத சாப்பிடணும்னு டெம்ப்ட் ஆயிட்டு. காஸ்கோ போறப்பலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டத்த வந்து ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தா அப்புறம் பில் எகுறாம என்ன பண்ணும்? இது வந்துட்டு ஜாப்பனீஸ் ஸ்டைல் தெரியாக்கி நூடுல்ஸ்ன்னு தான் போட்டிருந்துச்சு. ஆனா டேஸ்ட்டுமே வந்து நல்லா அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. ஃபிளேவர்ஃபுல்லா இருந்துச்சு.